வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு உங்கள் இலங்கையன். ஆம், Lanka4 ஊடகம் ஒரு சில செய்திகளை சிறப்பு செய்தியாக தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறது. அதற்கு இலங்கையன் அவர்கள் இந்த செய்தி தொகுப்புகளை, ஒரு குறிப்பிட்ட தொகுப்புகளை செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே இந்த தொகுப்பும் ஒரு முக்கியமான தொகுப்பாக, வரலாற்றிலே பொறிக்கப்படக்கூடிய தொகுப்பாக இருக்கிறது. அந்த தொகுப்புக்குள் வருவோம். ஆம், நேற்றைய தினம் 30ஆம் திகதி 5ஆம் மாதம், அதாவது மே மாதம் 2025ஆம் ஆண்டு, தமிழ்த் தேசிய முன்னணி எனப்படுகின்ற கஜேந்திரகுமார் குழுமம் அவர்களுடைய கட்சியும் தமிழரசு கட்சியும், தமிழரசு கட்சியிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தால் நிராகரிக்கப்பட்ட, விமர்சிக்கப்பட்ட எம்.ஏ. சுமந்திரன் ஐயா அவர்களும் கலந்து உரையாடியதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. சில ஊடகங்களிலேயும் பல ஊடகங்களிலே முதன்மை இடத்தை பிடித்ததாக இருந்தது. அந்த ஒன்று கூடலில், அந்த கலந்துரையாடலில் கஜேந்திரகுமார் அவர்களோடு செல்வராஜ கஜேந்திரன் அவர்களும், தமிழரசு கட்சியிலே எம்.ஏ. சுமந்திரன் ஐயா அவர்களோடு சி.வி. சிவஞானம் ஐயா அவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். நால்வரும் என்று கூறுவதை விட இருவரும், கஜேந்திரகுமார் அவர்களும் மற்றும் எம்.ஏ. சுமந்திரன் அவர்களும் அந்த பேச்சுவார்த்தையை நடத்தினார்கள். அந்த பேச்சுவார்த்தை உங்களுக்கு தெரிந்த விடயம்தான். அவர்கள் பல காலமாக நாங்கள் எதிர்பார்த்த விடயம், கேலியும் கிண்டலுமாக இருதரப்பும் கூறிக்கொண்டு தெரிந்திருந்தாலும் ஒன்றும் முடியாத நிலையில் இரண்டு பக்கமும் பேச வேண்டிய நிர்பந்த சூழ்நிலையிலே உள்ளாக்கப்பட்டிருந்தார்கள். அந்த நிர்பந்தத்தினால் அவர்கள் அந்த பேச்சுவார்த்தையை செய்திருக்கிறார்கள். இருந்தாலும் அந்த பேச்சுவார்த்தை முன்னேற்றமாக சரியான முறையிலே அல்லது சரியான ஒரு தீர்வை எட்டியது என்று கூற முடியாது. அதற்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த தீர்வை எட்டவில்லை, எட்டுமா இல்லையா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்ற தொனியிலே அவர் ஒரு ஊடகவியலாளர்களுக்கு செவி வழங்கியிருந்தார். அதை நாம் பார்க்கக்கூடியது. ஆனால் அதற்கு நேர்மறையான கருத்தினை எம்.ஏ. சுமந்திரன் ஐயா அவர்கள் கூறியிருந்தார்கள். அந்த பேச்சுவார்த்தையிலே நல்ல ஒரு தீர்வை எட்டியிருக்கிறோம். அவர்களுடைய கொள்கை ரீதியாகவும் அவர்களுடைய பகுதிகள் பிரிக்கின்ற, இந்த தொகுதிகள் பிரிக்கின்ற அந்த எண்ணிக்கை எப்படி, எதை அடிப்படையாக வைத்து பிரிப்பது என்ற விடயத்தில் அவர்கள் ஒத்துப்போனதாகவும் கூறப்பட்டது. ஆனால் முரண்பாடான கருத்தாக இருக்கிறது. இருந்தாலும் நாங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்த பேச்சுவார்த்தையில் தான் இந்த முடிவை நாங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ள முடியும். இருந்தாலும் தமிழரசு கட்சியை நிச்சயமாக முன்னணி கட்சியோடு இணைந்து செயற்படுவதற்கு விருப்பம் கொள்கிறது. அதாவது அடுத்த கட்சிகளை விட NPP கட்சியோடு எந்த தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற கட்சிகளும், அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கட்டும், அல்லது மணிவண்ணனாக இருக்கட்டும், அல்லது சங்கு கட்சியாக இருக்கட்டும், இவர்கள் யாருமே EPDP Douglas Devananda அவர்களாக இருக்கட்டும், யாருமே NPP கட்சியோடு இணைந்து தாங்கள் செயலாற்ற மாட்டோம் என்ற ஒரு பிடிவாதத்தில் அல்லது என்ற ஒரு கொள்கையோடு இருக்கிறார்கள். அதற்கு மக்கள் தூக்கி எறிவார்கள் என்ற ஒரு பயம் இருக்கிறது என்று நினைக்கின்றோம். சரி, அதோ ஒரு புறம் இருக்க, சுமந்திரன் அவர்கள் கூறிய கருத்தின்படி இந்த ஒன்று கூடல் அவர்களுக்கு வெற்றி அளித்திருக்கிறது என்று கூறியிருக்கிறார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வெற்றி அளிக்கவில்லை என்று கூறியிருக்கிறார். சரி, இந்த வெற்றி அளித்தாலும் அளிக்காவிட்டாலும் என்ன தொடர்ந்து செல்ல போகின்றது என்று நாங்கள் ஊகமாக பார்க்கின்ற பொழுது, நிச்சயமாக இரு தரப்பும் ஏதோ ஒரு பேச்சுவார்த்தையிலே பேசி அவர்கள் ஒரு முடிவுக்கு வருவார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் கூட கஜேந்திரகுமார் அவர்கள் கொள்கை ரீதியாக அவர்கள் கொஞ்சம் சற்று இறுக்கமான கொள்கையோடு இருப்பதனால் அவர்கள் தமிழ் தேசியம், தமிழர்கள் என்று போகின்ற காரணத்தினால் சற்று பிரச்சனை அல்லது வெடிப்புகள் அல்லது முறிவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறது. ஆனால் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் கூறிய ஒரு சில வார்த்தை தொனிகளிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது, சுமந்திரன் அவர்கள் ஸ்ரீலங்கா காங்கிரஸ், அதாவது முஸ்லீம் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸோடு இணைந்து அவர்களோடும் தாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றோம். நாங்கள் தமிழ் தேசியம் தனிய தமிழ் என்று இல்லாமல் இலங்கை தழுவிய ரீதியிலே என்ற தொனியிலே இஸ்லாமியர்களை கூட நாங்கள் இதற்குள் இஸ்லாமிய கட்சிகளை கூட நாங்கள் இணைத்துக் கொள்கின்ற சாத்தியக்கூறு இருக்கின்றது என்பதை அந்த செவியிலே கூறியிருக்கிறார். இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த பேச்சுவார்த்தை நிச்சயமாக முறிகின்ற அளவிற்கு போகும் என்று ஒரு சிலர் கூறுகிறார்கள். இருந்தாலும் கூட இரண்டு தரப்பும் இணைந்து போக வேண்டிய சூழ்நிலை, இணைந்து போக வேண்டிய கட்டாயம் இருப்பதன் காரணத்தினால் நிச்சயமாக இருவரும் அதாவது தமிழரசு கட்சியும் முன்னணி கட்சியும் இணைந்து அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் அந்த முதல்வர் பதவியை இருப்பதற்கும் அந்த யார் யார் எங்கெங்கே தவிசாளரோ அல்லது உபதவிசாளரோ அப்படியான பதவிகளை வகிப்பதற்கும் அவர்கள் எண்ணிக்கை ரீதியும் விட்டு கொடுப்போடும் செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கொள்கை ரீதியாக மாத்திரம்தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அவர்களுடைய முன்னணி கட்சி இறுக்கமாக நிற்கின்றார்களே தவிர, ஆனால் தொகுதி பிரிப்போ அல்லது எங்கே யாரை தவிசாளராக போடுவது அல்லது எந்தெந்த பதவியை யார் யாருக்கு கொடுப்பது என்பதில் அவர்கள் சற்று தாழ்ந்து கூட வளைந்து நெளிந்து போகலாம் என்ற ஒரு கொள்கையோடு இருக்கிறார்கள். காரணம், அதிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கூறிய ஒரு சில காரணங்கள், மக்கள் எங்களை இந்த கொள்கையில் தான் எங்களை ஏற்றிருக்கிறார்கள், இந்த கொள்கைக்காகத்தான் மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், அவர்களை ஏமாற்ற நாங்கள் விரும்பவில்லை. நல்ல ஒரு கொள்கை, அதாவது அவர் கூறியது நல்ல ஒரு விடயம். அதாவது மக்கள் வாக்களித்ததன் பிற்பாடு மக்களை ஏமாற்றிவிட்டு கொள்கையை மாற்றிவிட்டு மற்றவர்களோடு இணைந்து கொள்கையை ரீதியாக கூட அவர்கள் வளைந்து நெளிந்து போகின்ற போக்குத்தான் தமிழ் கட்சிகளோ அல்லது உலகளாவிய ரீதியில் நாங்கள் கட்சிகள் என்று பார்க்கின்ற பொழுது அப்படித்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வாக்களித்த மக்களை ஏமாற்ற மாட்டோம், நாங்கள் இந்த கொள்கையோடு இருக்கின்றோம் என்றால் இந்த கொள்கையோடு தான் இருப்போம், அந்த கொள்கையின் ரீதியால் தான், அந்த கொள்கையின் பாதையில் தான் நாங்கள் செல்வோம், அதில் விட்டு நழுவி நாங்கள் செல்வதற்கு சாத்தியமே இல்லை. அப்படி ஒரு நழுவி நாங்கள் செல்வதாக இருந்தால் இந்த கூட்டணியோ அல்லது இந்த பதவிகளோ எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் அவர்கள் தமிழரசு கட்சி வேறு யாரோடையாவது கூட்டணி அமைத்து அவர்கள் அந்த முதல்வர் பதவியை கைப்பற்றுவார்களாக இருந்தால் அதற்கு நாங்கள் விட்டு கொடுத்து விலகி செல்வோம். ஆனால் எங்களுடைய கொள்கையை தமிழ் தேசியம், ஒன்றுபட்ட இலங்கை என்ற ஒரு சில விடயங்கள், இலங்கைக்குள் ஒரு சில சுயநிர்ணய உரிமை, தங்களுடைய தேவையான மக்களுக்கு தேவையான, அதாவது தாங்கள் வைத்த கொள்கையின் ரீதியில் தமிழ் மக்களுக்கு தேவையான அந்த உரிமைகளை பெற்றெடுக்க வேண்டும். இப்படியான கொள்கையில் இருந்து நாங்கள் விலக மாட்டோம் என்று பிடிவாதத்தோடு என்று கூறுவதை விட நன்றி மறவாத தன்மையோடு அவர் கூறியிருப்பது உண்மையிலே வாழ்த்தக்கூடியதாக இருக்கிறது. மற்றும் முதலமைச்சர் தேர்தலும் வரப்போகின்றது. அந்த வகையிலே இவர்கள் இப்படி செய்வார்களாக இருந்தால் நிச்சயமாக இவர்களுக்கு முதலமைச்சர் தேர்தலிலே நிச்சயமாக ஒரு சரிவையும் ஏற்படுத்தும் என்ற ஒரு பயமும் அவர்களுக்கு இருக்கலாம். அதையும் வைத்துத்தான் NPP கட்சியோடு பலர் ஒன்றிணைய மறுத்திருக்கிறார்கள். அதையும் குறிவைத்துத்தான் இந்த ஒன்றிணைவுகளும் இந்த இப்பொழுது உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் முடிவுகளிலே வந்த இந்த ஒற்றுமையும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எப்படியாக இருந்தாலும் நாங்கள் சற்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எது எப்பொழுதும் நடக்கலாம், யார் யாரோடு இணைவார்கள், யார் யாரை விட்டு விலகுவார்கள் என்பது அப்படி ஒரு சந்தர்ப்பம் அல்லது ஒரு சம்பவம் அல்லது அப்படியான ஒரு நிகழ்வு, அப்படியான ஒருங்கிணைப்பு அல்லது ஒற்றுமை நிகழ்ந்ததன் பிற்பாடு தான் நாங்கள் அதற்கு முடிவான கருத்தை இதுதான் முடிவு என்று கூற முடியும். நிச்சயமாக நாங்கள் தமிழ் கட்சிகளையோ எந்த கட்சிகளையோ அரசியல்வாதிகளை நிச்சயமாக அவர்கள் எந்த கொள்கையின்பால் எங்கே மாறுவார்கள், எங்கே தாழ்ந்து போவார்கள், எங்கே உயர்ந்து போவார்கள், எங்கே தலையை சரிவார்கள், எங்கே தலையை குனிவார்கள், எங்கே தலையை நிமிர்வார்கள் என்று நிச்சயமாக திட்டமிட்டு நாங்கள் கூற முடியாது. சரி, தொடர்ந்தும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயமாக அதிகப்படியாக 75% மேற்பட்ட வீதமாக இந்த தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய முன்னணியும் நிச்சயமாக ஒன்று சேருவார்கள் என்று Lanka4 ஊடகம் எதிர்பார்க்கிறது. மக்களுக்கு எங்கே நல்லது நடைபெறுகிறதோ அங்கே Lanka4 ஊடகம் நின்று வாழ்த்தை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறது. அப்படி வாழ்த்தை தெரிவிக்கும். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 YouTube சேனலோடு இணைந்திருங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக உங்களுக்கு செய்தி கிடைக்கும். மற்றும் எமது முகநூலை லைக் செய்ய மறவாதீர்கள். லைக் செய்து எங்களுக்கு ஆதரவு தர வேண்டுமாறு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Lanka4 ஊடகம் இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.